ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு portable FM radio service video தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்மக்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட பிலிப்ஸ் ரேடியோ ஆடை பார்த்துட்டு கேட்டிருந்தார். நம்மகிட்ட இருக்கிற ரேடியோ வாங்கும்போது என்ன சொன்னார்னா, என்கிட்ட ஒரு ரேடியோ ஒன்று இருக்குது, அதை வந்து உங்களால் ரிப்பேர் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டார். ஆன் ஆகுது, ஆனால் சவுண்ட் வரல, என்னால் சேஞ்ச் பண்ண முடியல சரியா அப்படின்னு. சரி நீங்கள் கொடுங்க நான் பண்ணித்தரேன்னு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து USA மாடலு அப்படின்ட்டு. இதில் என்ன ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ட்ரக்கிங்லாம் போகிறாங்க இல்லையா அவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த காட்டு பகுதியில் அந்த அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறவங்களுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நல்லா ஸ்பெசிஃபிக்கான சார்ஜிங் மோட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேஷன், இந்த ஹேண்டில் பிடிச்சி ரொட்டேட் பண்ணோம்னா இதில் ஒரு சின்ன மோட்டர் காயில் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக வந்து பவர் ஜென்ரேட் ஆகி பேட்டரி வந்து ரீசார்ஜ் பண்ணுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோலார் மூலியமாக அதை சார்ஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசி பேட்ரி போட்டுக்கலாம், ரீசார்ஜபிள் பேட்ரி இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் பவர் சோர்ஸே இருக்குன்னா நீங்கள் டிசி சார்ஜர் போட்டும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான அவங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஒரு எமர்ஜென்சியாக ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகிட்டோம், அங்கேருந்து நம்ம ஒருத்தவங்க இன்டிமேட் கொடுக்கணும்னா அதுக்கு எரியக்கூடிய ஒரு ரெட் கலர் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த எஃப்எம் ரேடியோவில் வந்து கிளாக் செட் பண்ணிக்கலாம். இந்த கிளாக்கில் வந்து நம்ம அலாரமும் வச்சுக்கலாம். இதில் அலாட்னு ஒன்று இருக்குது, பட் அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்றது எக்ஸாக்டாக நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஏன்னா எஃப்எம் சேனலுக்கு இல்லை நியரஸ்ட்டாக உள்ள எஃப்எம் ரேடியோவுக்கு அது இன்ஃபார்ம் பண்ணுமான்றது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இதில் டைம் அண்ட் கிளாக் செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து டிஸ்பிளே லைட் வேணுனாலும் இதில் செட் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்ச் அழுத்தினா நமக்கு டிஸ்பிளே லைட்டும் எரியும். இதில் வேறு என்னென்ன ஃபியூச்சர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஏஎம் ரெண்டு பேண்ட் எஃப்எம் கொடுத்துருக்காங்க. நான் மூணாவதாக பார்த்தீங்கன்னா இதில் வெதர் செக் பண்ணுறதுக்கோசம் அந்த யூஎஸ்ஏவில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் எஃப்எம்மாக சம்திங், அது என்ன எஃப்எம் சேனல்னு தெரியல, அதோட எஃப்எம் டியூனிங் கொடுத்துருக்காங்க. ஒரு 6 கிட்ட இருக்குது. இந்த 6மே பார்த்தீங்கன்னா வெதர் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நம்ம அதில் ஆல்டர் பண்ணி சேனலை சேஞ்ச் பண்ண முடியல. ஏன்னா அதில் டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்துருக்காங்க, அந்த ஃப்ரீக்வன்சி தான் அது செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்ம எடிட்டிங் பண்ண முடியாது. இதில் வந்து நம்ம எஃப்எம் ஏஎம் இந்த ரெண்டுமே நல்லா பண்ணலாம். சவுண்ட் குவாலிட்டி ஓகே 5 வாட்ஸ்க்கு இருக்குது, நல்லா இருக்குது. என்னென்னா இது பேட்டரி பேக்கப் இல்லாமல் இப்போது ஆக்சுவலாக சரியான பேட்டரி பேக்கப் இல்லை. அது சார்ஜ் அவங்க பண்ணலையா இல்லை பேட்டரி வீக்காக இருக்கானன்றது எக்ஸாக்டாக தெரியல. நம்ம சார்ஜ் போட்டிருக்கோம். அவருக்கு வந்து இதை சர்வீஸ் பண்ணி நம்ம இப்போ கொடுத்துருக்கோம். என்னென்னா அதில் ஒயர் கொஞ்சம் ஒரு ஒயர் விட்டு போயிருந்துச்சு. ரெண்டாவது ஆடியோ ஜாக்கில் வந்து ஜாமாக இருந்தது. ஆடியோ அவுட்புட்டு எடுக்கிறத ஏர்பட்ஸில் அந்த பின்னில் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்ததுனால அந்த பின்னு சரியாக வந்து மேட்சாக உக்காரல. அதனால என்னென்னா ஆடியோ ரிலீஸ்லேயே இருக்குது, ஆடியோ வந்து லாக் ஆகலை. ஆடியோ லாக் ஆகாதனால இன்புட்டு இதில் வரக்கூடிய சவுண்ட் சிஸ்டத்தில் வந்து சவுண்டு வரல, வெளியில் மட்டும்தான் போகிற மாதிரி இருந்திருக்கு. அதை வந்து நம்ம பைபாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அதனால சவுண்டு இதுலேயே வந்து கேட்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து அவருக்கு ரெடி பண்ணி இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அவர் இது ரெடி பண்ணேன்னு சொன்னோடனே ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மேலே வீடியோக்களை பார்க்கலாம். Thank you friends. அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.